விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த வீடியோவில் நண்பர் திரு சபாநாதன் அவர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. கதிர் வரும்போது கதிர் நாவாய் பூச்சி கண்ட்ரோல் பண்ண என்ன செய்வது, திருக்கோளை நாகை மாவட்டம் அப்படின்னு சொல்லி பேர் குறிப்பிட்டிருக்காங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கதிர்கள் வரும் சமயம் அப்படின்றது வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான காலகட்டம். ஏன்னா நம்ம வந்து விவசாயம் பண்ணுறது இப்போ நெல் வந்து பயிரிடுறோம் அப்படின்னா வந்து அந்த கதிர்கள் வந்து நல்ல திடமாக வந்து நமக்கு வந்து நல்ல அதிக மகசூல் கிடைக்கணும் அப்படின்றது தான் நமக்கு ஒரு நோக்கமாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம பண்ணுறது. ஸோ நம்ம எல்லாமே பராமரிச்சுட்டு கரெக்டாக அந்த கதிர்கள் வரக்கூடிய சமயத்தில் நம்ம வந்து கவனிக்காமல் விட்டாலோ அல்லது வந்து அதிகப்படியான பாதிப்புகள் ஏற்பட்டால், குறிப்பாக வந்து கதிர்நாவாய் பூச்சி மற்றும் ச நெல்லில் வந்து சாறு உறிஞ்சக்கூடிய அல்லது பால் உறிஞ்சக்கூடிய அந்த வரக்கூடிய மணிகளில் வந்து பால் உறிஞ்சக்கூடிய பூச்சிகள் இதனுடைய தாக்குதல் அதிகமாகிறது, அல்லது வந்து சில வகையான நோய், பூஞ்சான நோய்கள், குறிப்பாக வந்து பூஞ்சை நோய்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இந்த ஃபால்ஸ் மட் ஆஃப் ரைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து சாணி உருண்டை அல்லது லட்சுமி நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உருண்டை நோய் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. அது வந்து உருண்டை உருண்டையாக வந்து நெல் கதிர்களை சுற்றி, குறிப்பாக அந்த மணிகளை சுற்றி வந்து உருண்டை உருண்டையாக ஃபார்ம் ஆகிட்டு வரும். இது வந்து ஃபால்ஸ் மட் அல்லது வந்து கரிப்பூட்டை நோய் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க, அல்லது லட்சுமி நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான நோய்கள் வந்துச்சு அப்படின்னா வந்து நமக்கு அதனாலையும் இந்த கிரெயின்ஸ் வந்து வேல்யூ இல்லாமல், அதாவது வந்து மார்க்கெட்டில் வந்து ஒரு நல்ல விலைக்கு போகாமல் அதனுடைய விற்பனை வாய்ப்புகள் குறையக்கூடிய தன்மை, அதனுடைய விலைகள் குறையக்கூடிய தன்மை வந்து ஏற்படும். ஸோ இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு வந்து நம்ம வந்து தேவையான காலங்களில் அந்த மருந்துகள் அடி அடிக்கணும். குறிப்பாக இந்த மாதிரியான பனிக்காலங்கள், இந்த மாதிரியான பனிக்காலங்கள் மற்றும் அதிகப்படியான ஈரப்பதம் இருக்கக்கூடிய காலகட்டங்கள், மழை காலங்களில் வந்து நமக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். பொதுவாக அந்த கதிர்நாவாய் பூச்சின்றது வந்து வருஷம் ஃபுல்லாகவே நம்ம எப்போ பயிர் வச்சாலுமே வரும். நெல் கதிர்களில் வந்து இந்த சாரை உறிஞ்சக்கூடிய பூச்சிகள். ஸோ இதெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம இந்த என்ன மருந்துகள் அடிக்கலாம். குறிப்பாக உங்களுக்கு வந்து கதிர் நாவாய் பூச்சியினுடைய தாக்குதல் அதிகமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் வந்து நீங்கள் ஏக்கருக்கு இருநூற்றி ஐம்பது மில்லிலேருந்து முந்நூறு milli cypermethrin ten E C, cypermethrin ten E C வந்து ஏக்கருக்கு இருநூற்றி ஐம்பது மில்லிலேருந்து முந்நூறு மில்லி வந்து சைபர்மெத்ரின் டென் இசி அடிக்கலாம். அது கூட வந்து ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது மில்லி அல்லது இருநூறு மில்லி வரைக்கும் இந்த பென்தோயேட் அப்படின்னு சொல்லுவோம். பென்தோயேட் வந்து பெண்டால் அப்படிங்கிற பேரில் வரும், அல்லது வந்து வேறு வேறு கம்பெனிகளில் வேறு பேரில் வருது. இந்த பென்தோயேட் வந்து ஒரு நூறு மில்லி கொடுத்தா கூட போதும். நம்ம சைபர்மெத்ரின் ஒரு இருநூற்றம்பது முந்நூறு மில்லி வைக்கிறோம் அப்படின்னா தாராளமாக வந்து இந்த பென்தோயேட் வந்து ஒரு நூறு மில்லி வச்சாலே போதும். இல்லை சைபர்மெத்ரின் அடிக்கல, நான் வந்து பெந்தோயேட் அதாவது வந்து பெண்டாலே அடிச்சுக்கிறேன் அப்படின்னா அது மட்டும் அப்படின்னா ஒரு கால் லிட்டர், ஏக்கருக்கு வந்து ஒரு கால் லிட்டர் கொடுத்தா இந்த கதிர்நாவாய் பூச்சிகளை வந்து மிகச்சிறப்பாக இந்த சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சிகள் அல்லது நெல்மணிகளில் பாலை உறிஞ்சக்கூடிய பூச்சிகள் அல்லது இந்த கதிர்நாவாய் பூச்சிகளை மிகச்சிறப்பாக கட்டுப்படுத்த முடியும்.
இரண்டாவது இந்த கரிப்பூட்டை நோய் அல்லது லட்சுமி நோய் மற்றும் பல வகையான பூஞ்சை நோய்கள், அதாவது கதிர்களை வந்து பாதிக்கக்கூடிய பூஞ்சை நோய்களை கட்டுப்படுத்துறது ஏக்கருக்கு இருநூற்றி ஐம்பது மில்லி ப்ராபிகோனசோல், ஏக்கருக்கு இருநூற்றி ஐம்பது மில்லி ப்ராபிகோனசோல் இது வந்து மிகச்சிறப்பாக இதை வந்து கட்டுப்படுத்தும். அல்லது வந்து எல்லா வகையான பூஞ்சான நோய்களுமே கட்டுப்படணும் அப்படின்னா வந்து ஏக்கருக்கு இருநூற்றி ஐம்பது கிராம் வந்து மெர்ஜர் அப்படிங்கிற மருந்து, அதாவது வந்து tricyclazole plus mancozeb, tricyclazole plus mancozeb சேர்ந்த கலவையாக வரக்கூடிய அந்த மெர்ஜர் ஏக்கருக்கு இருநூற்றி ஐம்பது கிராம். நான் சொல்கிறது எல்லாமே ஏதாவது பூச்சி மருந்து ஒன்று எடுத்தால் போதும், அது மாதிரி நோய் மருந்து ஏதாவது ஒன்று எடுத்தால் போதும். அல்லது இன்னும் கொஞ்சம் சிறப்பாக கொடுக்கலாம், மெர்ஜர் ஓகே, அதாவது ட்ரைசைக்ளோசோல் ப்ளஸ் மேங்கோசெப் ஓகே. அது இல்லாமல் வந்து வேறு என்ன கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏக்கருக்கு வந்து ஒரு நூற்றம்பது கிராம் கொடுத்தா கூட போதும். அல்லது அதிகபட்சம் முந்நூறு கிராம் வரைக்கும் நோயினுடைய தீவிரம் இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி முந்நூறு கிராம் வரைக்கும் அசாக்சிஸ்ட்ரோபின் ப்ளஸ் மேங்கோசெப் இதை கொடுக்கலாம். இதுவும் மிகச் சிறப்பாக இருக்கும். அல்லது அசாக்சிஸ்ட்ரோபின் ப்ளஸ் டெபுகோனசோல் ஏக்கருக்கு இருநூற்றி ஐம்பது மில்லி இந்த மாதிரி ஏதாவது ஒரு நோய் மருந்துகள் கொடுக்குறது. ப்ராபிகோனசோல் தாராளமாக நல்லாயிருக்கும். பிளாஸ்ட் போன்ற அல்லது குலை நோய் போன்ற நோய்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் அசாக்சிஸ்ட்ரோபின் ப்ளஸ் மேங்கோசெப் அல்லது அசாக்சிஸ்ட்ரோபின் ப்ளஸ் டெபுகனசோல் இந்த மாதிரியான மருந்துகளை வந்து நீங்கள் கொடுக்குறது மிகச்சிறப்பாக இருக்கும். இது வந்து நோய்க்கும் சொல்லிட்டோம். இப்போ வந்து பூச்சி கட்டுப்பாடு கதிர்நாவாய் பூச்சிக்கெலாம் சொல்லிட்டோம். இது இப்போ வந்து ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த கதிர்நாவாய் பூச்சிக்கு வந்து நம்ம வந்து பெந்தோயேட் சொல்லிட்டோம், சைபர் சொல்லிட்டோம். அதுபோல் சில பேர் வந்து இன்னும் சில இடங்களில் மாலத்தியான் போன்ற மருந்துகள் கிடைக்குது, அதை வாங்கி பயன்படுத்துகிறாங்க. ஏக்கருக்கு இருநூற்றி ஐம்பது மில்லி மாலத்தியான் அந்த மாதிரி பயன்படுத்துகிறாங்க. ஸோ இதையும் பயன்படுத்தலாம். அது போக வந்து இது கூட முக்கியமாக கொடுக்க வேண்டிய இன்னொரு மருந்து வந்து மல்டி விட்டமின் அப்படின்னு சொல்லக்கூடிய மல்டி விட்டமின் டானிக்ஸ் அல்லது மல்டி விட்டமின் லிக்யூட் அதில் வந்து கிடைக்கும், லிக்யூடாகவும் கிடைக்கும், உங்களுக்கு பவுடராகவும் கிடைக்கும். மல்டி விட்டமின் அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து வேறு ஒன்றும் கிடையாது, மைக்ரோ நியூட்ரியன்ட் நுண்ணூட்ட சத்துக்கள். இந்த நுண்ணூட்ட சத்து கலவை வந்து நுண்ணூட்ட சத்து கலவை வந்து ஏக்கருக்கு லிக்யூடாக இருந்தால் ஒரு இருநூற்றி ஐம்பது மில்லி அல்லது பவுடர் ஃபார்மில் இருக்குது அப்படின்னாலும் சிலது வந்து இருநூற்றி ஐம்பது கிராம் கொடு கொடுக்குற மாதிரி இருக்கும், சிலது வந்து ஐநூறு கிராம் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ ஏக்கருக்கு அந்த கம்பெனியை பொறுத்து என்ன அளவில் வந்து கொடுக்குறாங்க ரெக்கமெண்டேஷன் அப்படிங்கிறத பொறுத்து இந்த நுண்ணூட்டச்சத்து மருந்து, குறிப்பாக வந்து அந்த நுண்ணூ நுண்ணூட்டச்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா calcium, magnesium, sulphur, zinc, ferrous, manganese, molybdenum போன்ற முக்கியமான நுண்ணூட்டச்சத்துக்கள். இந்த நுண்ணூட்டச்சத்து கொடுக்குறதன் மூலமாக என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா வரக்கூடிய கதிர்களை வந்து திடமாகவும் நன்றாக பாலேறி நெல் வந்து நல்ல திடமாகவும் வெயிட் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்கும். இந்த மல்டி விட்டமின் அல்லது மைக்ரோநியூட்ரியன்ட் வந்து ஏக்கருக்கு ஒரு இருநூற்றி ஐம்பது மில்லி இருநூற்றி ஐம்பது மில்லி கொடுக்குறது மிகச்சிறப்பாக இருக்கும். ஸோ வந்து ஒரு கதிர்கள் வரக்கூடிய சமயத்தில் நம்ம கதிர்நாவாய் பூச்சிக்கு ஒரு மருந்து ப்ளஸ் வந்து ஒரு இந்த பூஞ்சை நோய்கள் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு மருந்து, அது கூட இந்த மல்டிவிட்டமின். இந்த மாதிரி மூன்றும் சேர்த்து கொடுக்கும்போது மிகச் சிறப்பாக அந்த கதிர்கள் வந்து நன்றாக பாலேறி அதிக எடை மற்றும் வந்து அதிக சந்தை மதிப்பு. குறிப்பாக வந்து அந்த மார்க்கெட்டில் நம்ம கொண்டு போய் கொடுக்கும்போது மற்ற நெல் நெல்மணிகளை காட்டிலும் நம்ம நெல்மணிகளை அவங்க விரும்பி எடுக்கக்கூடியதை பார்க்கலாம். குறிப்பாக அந்த இது சொன்னேன் இல்லையா, மெர்ஜர், அதாவது வந்து ட்ரைசைக்ளோசோல் ப்ளஸ் மேங்கோசெப் அல்லது அசாக்சிஸ்ட்ரோபின் ப்ளஸ் மேங்கோசெப், இதெல்லாம் வந்து நீங்கள் அந்த கதிர்கள் வரக்கூடிய சமயத்தில் கொடுத்தீங்கன்னா அந்த கதிர்கள் வந்து வரும்போதே அது அவ்வளோ ஷைனிங்காகவும் பார்க்குறதுக்கு மிக அருமையாகவும் இருக்கும், நல்ல அதிக எடை உள்ளதாகவும் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். இதில் ஏதாவது என்னென்ன மருந்துகள் அப்படின்றத நான் உங்களுக்கு டெக்ஸ்ட்லையும் போடுறேன், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சு நீங்கள் வந்து வாங்கி பயன்படுத்தலாம். இது கொடுக்குறது வந்து தாராளமாக போதுமானது. அல்லது ஸ்பெசிஃபிக்காக எனக்கு வேறு சில பிரச்சனைகள், குறிப்பாக வந்து இதே சமயத்தில் எலி சுருட்டு புழு வருது அப்படின்னா அதுக்கான மருந்துகள் நம்ம சேனலில் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம், அதை பார்த்து நீங்கள் கொடுக்கலாம். அது மாதிரி பார்த்து அதை வந்து இது பண்ணிக்கலாம். அல்லது எனக்கு இன்னும் ஸ்பெசிஃபிக்காக சில பிரச்சனைகள் அப்படி இருக்கு இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யலாம். அது மாதிரி சில பேர் சொல்லக்கூடிய, சில நண்பர்கள் சொல்லக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சொல்லக்கூடிய மருந்துகள் நிறைய நியூ மாலிகூல்ஸ், நிறைய புதிய வகையான மருந்துகள் எல்லாமே சொல்கிறீங்க, இதெல்லாம் எங்களூர் கடைகளில் சென்று கேட்டால் இல்லை அந்த மாதிரி மருந்தெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பழைய டெக்னிக்கல் அல்லது பழைய மானி மாலிகூல் தான் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி புதிய வகையான மருந்துகள், சிறப்பாக பலன் தரக்கூடிய மருந்துகளை நான் எவ்வாறு பெற்றுக்கொள்வது, எது நல்ல கம்பெனி பிராண்ட் மருந்து அப்படின்றத பார்த்து வாங்குவது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அல்லது எங்கே கிடைக்கும், நீங்கள் எடுத்து கொடுக்க முடியுமா, நீங்கள் அனுப்பி வைக்க முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அந்த மாதிரி தேவைப்படக்கூடிய நண்பர்கள் மட்டும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. அதாவது மருந்து தேவைப்படக்கூடிய நண்பர்கள் மட்டும் வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. என்னுடைய WhatsApp number nine double zero three double four zero three double four, nine double zero three double four zero three double four. இந்த நம்பருக்கு நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. நான் ஃப்ரீயாக இருக்கும்போது பார்த்துட்டு உங்களுக்கு அந்த மருந்துகளை அனுப்பி வைக்கிறேன். முக்கியமான விஷயம், கால் பண்ணால் எல்லா சூழ்நிலையிலையும் என்னால் எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்காது. ஸோ கால் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து அட்வைஸ் கேட்குறேன், அது வந்து சொல்லுங்கள் இது சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரிலாம் பண்ணாங்கன்னா என்னால் எடுத்து பேச முடியாது. ஏன்னா நான் ஒரு வேலையில் இருக்கிறதுனால எல்லா டைம்லையும் ஃபோன் எடுத்து பேசக்கூடிய சூழ்நிலைகள் இருக்காது. நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் போடுங்க, நான் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து கொரியரில் மருந்து அனுப்பி அனுப்பி வச்சிடுறேன். அதிகபட்சம் உங்களுக்கு ஒரு நாளில் கிடச்சிரும். ஸோ அதை மாதிரி உங்களுக்கு மருந்துகள் தேவைப்படக்கூடிய நண்பர்கள் மட்டும் இதை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அது மாதிரி இந்த வீடியோக்கள் வந்து போடும்போது இது வந்து முழுவதுமே விவசாய தகவல்கள் மற்றும் விவசாயிகளுக்கு பயனளிக்கக்கூடிய குறைந்த விலையிலான தொழில்நுட்பங்கள் இது பற்றியே நம்ம வந்து இந்த வீடியோக்களை சொல்கிறோம். ஸோ உங்களை மாதிரி வந்து இன்னும் நிறைய நண்பர்கள் பயனடையணும் அப்படின்னா இதை வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்கள் மற்றும் விவசாய நண்பர்கள் மற்றும் குழுக்களுக்கு வந்து விவசாய குழுக்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு நீங்கள் பாருங்கள். நீங்கள் தெரிஞ்சு கொண்ட மாதிரியே இன்னும் நிறைய நண்பர்கள் தெரிந்து கொள்ளட்டும், நிறைய நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ளட்டும், விவசாயம் சார்ந்த தொழில்நுட்பங்களை தெரிந்து கொள்ளட்டும். ஸோ வந்து ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு விவசாயம் சார்ந்த வேறு ஏதும் சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களில் அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் அதை பற்றி தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து விடலாம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஷியாம். நன்றி, வணக்கம்.
என் பேர் பழனிசாமிங்க. திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை வட்டம் பண்ணப்பட்டியில் குடியிருக்கேங்க. நான் இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. நெல் பயிரிட்டுருக்கேன். தென்றல் ஆர்கானிக்கில் வந்து நல்லா இருக்குங்க. அவங்க கொடுக்குற மருந்து கொரியரில் அனுப்பிச்சிட்றாங்க. அப்பப்போ சாரை வந்து ஃபோனில் கான்டாக்ட் பண்ணாலும் எப்படி இருக்குது என்னங்கிறத எனக்கு வீடியோ போட்டு விடுங்கன்னு சொல்கிறாங்க. அந்த வீடியோ போட்டு விட்டோம்னா உடனே அதுக்கான மருந்துகளை வந்து கரெக்டாக கொடுக்குறாங்க. அதாவது பயிர் ஊக்கியும் தர்றாங்க, பூச்சிகளுக்கு மருந்தும் தர்றாங்க. தென்றல் ஆர்கானிக் மருந்து வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. அதை வந்து வாங்கி விவசாயிகள்லாம் பயனடைங்க. நமக்கு வந்து விவசாயத்துக்கு ஏற்ற ஒரு நல்லா ஊக்குவிக்கிறாங்க. இயற்கை விவசாயத்துக்கு தகுந்த மாதிரி மருந்து எல்லாமே கொடுக்குறாங்க. பூச்சி மருந்துலேருந்து உரத்துலேருந்து எல்லாமே கிடைக்குது. அதனால் அவங்கள்ட்ட வாங்கி பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.